தேவனுடைய தாமதம் தாவீதை தேவனையே நோக்கி இருக்க வைத்தது அந்நாளை நீண்ட ஜபம் செய்ய வைத்தது ஆண்டவர் சொன்ன ஊமையில சிநேகிதனை மீண்டும் மீண்டும் கதவு தட்ட வைத்தது யாக்கோபை அவரை விடாமல் பற்றிக்கொள்ள வைத்தது ஆண்டவருடைய தாமதம் நமக்கு நன்மையாக ஆண்டனுடைய தாமதம் தாவிதை தேவனையே நோக்கி இருக்க வைத்தது என் ஆத்மாவே நீ தேவனையே நோக்கி அமர்ந்து நீ தேவனையே நோக்கி இருக்க வைத்தது அண்ணாளை நீண்ட நேரம் ஜபிக்க வைத்தது மீண்டும் மீண்டும் கதவை தட்ட வைத்தது யாக்கோவ விடாம பற்றி கொள்ள வைத்தது சகரியாவ ஆலயத்தில் அமர வைத்தது தேவனுடைய தாமதம் வாழ்க்கையில என்ன செய்திருக்கிறது என்பதை பார்த்து ஆண்டவரை பிரைஸ் பண்ணு இதுவரை நீ படிக்காத பைபிள ஒண்ணு படிக்க வைத்தது வராத மாசிங் பிரேயர்ல ஒன்ன கொண்டு வந்து உட்கார வைத்தது நம்பாத வசனத்த நம்ப வைத்தது தேவனுடைய தாமதம் தேவனுடைய தாமதம் என் லைஃப்ல என்ன செய்யுது அன்றுடைய தாமதம் ஏன்னா அவர் சமூகத்தில் வந்து அள்ள வைத்தார் ஆண்டுடைய தாமதம் என்னை ஒரு பாதத்தில் விழுந்து கிடக்க வைத்தது